முப்பாத்தா மாமா, என்ன குடிகார மாமா மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரா? இப்ப அக்கா நீ முப்பாத்தா அக்கா கடந்து ஒ- ஒரே அழுவ அழுதுட்டு இருக்கிய வீடியோ போட்டுக்கிட்டு. வீடியோ பார்க்க எங்களுக்கு என்ன செய்ய முடியும்? ஏன் நீ உன் பிரச்சனையை வந்து நாங்க வந்து ஏதாவது பண்ண முடியுமா? ஏன்னா உன் வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு ஒரு கமாண்டை வேணா தட்ட முடியும். ஆமா, உன் குடும்பத்து பிரச்சனையை உன் குடும்பத்துக்குள்ளே வச்சு நீ பேசிக்கிட்டேன்னா உனக்கு நல்லது. அதை விட்டுட்டு நீ வீடியோ போட்டேன்னா ஹம், இப்படித்தான் நாரும் கூட கொஞ்சம் கழுவி ஊத்துவாங்க. வியூவர்ஸ் போகலன்ட்டு இப்ப இந்த மாதிரி இறங்க ஆரம்பிச்சிட்டிய. இந்த மாதிரி நான் சொல்லிதேன் கேளு, உன் குடிகார மாமா திருந்தன்னா நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ. அங்க போலீஸ்கார சாரு இல்ல மகளிர் ஸ்டேஷன் இருக்குன்னு நினைக்கிறேன், அங்க போ. அங்க மகளிர் ஸ்டேஷனுக்கு போனா அங்க சரியான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். நீ அதை விட்டு வியூவர்ஸுக்காக ஆசைப்பட்டு நீ வீடியோ போடு, நீயும் இதே ஐடியில தான் வீடியோ போடுத, அந்த குடிகார மாமாவும் இதே ஐடியில தான் வீடியோ போடுதாவ. ரெண்டு பேரும் இப்ப நா- நாடகம் ஆட ஆரம்பிச்சிட்டிய வியூவர்ஸுக்காக. நடத்துங்க நடத்துங்க, நல்லா போவோம் இது வியூவர்ஸ்.